ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நிசாவுக்கு நிசாவோட பல்ல பாருங்கள், எவ்வளோ சிரிப்புன்னு.
ஹாய்.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நமக்கு சில்வர் காயின் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வீடியோ போட்டிருந்தோம். சில்வர் காயின் ஒரு மூணு காயின் வாங்கி வீடியோ போட்டிருந்தோம். அது நல்லதுக்கு இல்லை, எல்லாம் கோல்டு காயினில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால் நிசாவுக்கு இன்றைக்கி gold Coin வாங்கியாச்சு.
ரொம்ப பெருசானா இல்ல, சின்னதா.
அதான் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது சின்னது, சரியா? நீ ஆடம்பரத்துக்கு வாங்கினீங்கன்னா அது பெருசு பெருசு. நம்மள்ட்ட கையில் உள்ள காசுக்கு இப்போ ஏதோ சின்னது வாங்குறது. சரி, நம்ம கடைகளில் விசாரித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நூறு மில்லிகிராம் நிறைய இடத்துல விசாரித்து பார்த்தோம். ஒரு கடையிலையும் இல்லை, எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க. சரி, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதெல்லாம் ஒர்த்தாக இருக்காது அப்படின்ட்டு கடையில் ஒவ்வொரு கடையாக அலைஞ்சு கலைஞ்சு, ஆமாம் இரநூறு கிராம் காயின் தான் இருக்குன்னாங்க.
நூற்றி எண்பது
ஒரு கடை ஒரு கடையில் இரநூத்தம்பது கிராம் தான் இருக்குன்னாங்க. இன்னொரு கடையில் நூற்றி எண்பது கிராம் இருக்குது அப்படின்னாங்க. அதோட ரேட்டு ப்ரைஸ் எல்லாம் காயின்லாம் நிசா காமிப்பா. சஜெக்ஷன் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆனால் இப்போ ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா இருந்துச்சுன்னா வெள்ளி காயின் வாங்கிடலாம், அப்படி தானே நிசா? அது எத்தனை கிராம்? அஞ்சு கிராம் வாங்கிடலாம். ஒரு கிராம் வெள்ளி காயின் வாங்குறதா இருந்தால் நூற்றி முப்பது ரூபாயோ நூற்றி இருபது ரூபாயோ இருந்தால் ஒரு கிராம் வாங்கிடலாம். ஆனால் இது ஒரு கிராம் வாங்குறதா இருந்தால்
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஒரு கிராம் ஒரு கிராம் வாங்குறதா இருந்தால்
ஒரு கிராம் வந்து ஆயிரம் ரூபா.
எனக்கு அரை கிராம் தோடு எவ்வளோதான் அது?
எட்நூறுரூவா வேணும்.
எனக்கு ஒரு கிராம் தோடு எவ்வளோடி வாங்கிட்டு வந்த? அரை கிராம் எவ்வளோடி வாங்கிட்டு வந்த?
மூவாயிரம் ரூபா.
மூவாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்கிட்டு வந்த. அப்போ ஒரு கிராம் எவ்வளோ? ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா தேவைப்படும்.
ஆமாம்.
இதே ஒரு கிராம் வெள்ளினா நூற்றி முப்பது ரூபா, சரிதானே? இப்போ கையில் ஒரு நூறு நூறுரூவா இரநூறுவா இருந்துச்சுன்னா டக்குன்னு போய் செலவு பண்ணாமல் இரநூறுவாய்க்கு வெள்ளியை வாங்கிட்டு வந்துடலாம். ரெண்டு கிராமு.
ஆமாம்.
ஒரு ஐநூறுரூவா இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு கிராமும் வெள்ளியை வாங்கிட்டு வந்துடலாம். இதெல்லாம் அஞ்சு கிராம்லாம் வாங்க முடியாது. அதனால் நூறு மில்லி விசாரித்து பார்த்தோம். இப்போ எங்களுக்கு வந்து நூற்றி எண்பது மில்லி கிடச்சிருக்கு.
எங்கள் அத்தை வைக்கிற பொட்டு சைஸுக்கு இருக்குங்க பாருங்க.
நிசாவோட first gold coin. Gold coin வாங்குறது தானே நிசா ஃபஸ்ட்டு?
இதுதான் ஃபஸ்ட்
Very good. தாமரைப்பூவா?
Rose.
Rose. திருப்பி காமி. ஆ, இதில் ட்ரிபிள் நைன்லாம் போடலையா? போட்டிருக்கா? பாரு, அது வேறு நம்ம ஏமாந்து வாங்கிட்டு வந்திருக்க போகிறோம். நைன் ஒன் சிக்ஸ்னு எதுவும் போட்டிருக்கா? இது கிடைக்கிறதெல்லாம் வந்து இது போட்டாங்க போல இருக்கு.
ம் ஒன்றுமே போடல.
ஒன்றுமே போடல. அப்போ இனிமேல் பார்த்து வாங்கணும், நைன் ஒன் சிக்ஸ்னு போட்டிருக்கான்னு. சரியா?
ம்
ஆக மொத்தத்தில்
ஒன்றுமே போடல, வெறும் ரோஸ் மட்டும்தான் போட்டிருக்கு.
சரி, பரவாயில்ல. ஆ, கோல்டு காயினில் நிசாவோட ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு. இப்போ நிசாவெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது வந்து ரேட் எவ்வளோ நிசா?
ஆயிரத்தி ஐநூறுரூவா மில்லி.
நூற்றி எண்பது மில்லிகிராம் மில்லிகிராம் ஆயிரத்தி ஐநூறுரூவாயா?
இந்தாதான் இருக்கே.
இந்த போட்டிருக்காங்கண்ணா நைன் ஒன் சிக்ஸ்ன்னு. ம் நூற்றி எண்பது கிராமுங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்னைக்கு.
ம் இன்னைக்கு ரேட்டு வந்து
ஆமாம், ஓகே. என்ன நம்ம பேரே போடலை அவங்க?
தெரியலை என்னன்னு, பேர் கேட்கல.
நீ கி சொல்லி போடணும். இப்போ நம்ம அப்புறம் திரும்பி கொண்டு போய் ஏதாவது மாற்றுறப்ப அப்போல்லாம் சொல்லி மாற்றணும்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து நிஷாவுக்கு தங்கமாக சேரணும்னு எல்லாம் விஷ் பண்ணிடுங்க. ஆனால் நிஷாவோட நகை பூரா எல்லாம் அடவுல இருக்குது. தோடு தான், வெள்ளி தோடு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆயிரம் ரூபா அது.
ம் விடு, இது எப்படியோ அந்த நகையெல்லாம் திருப்பி தந்துடுறேன் கொஞ்சம் கொஞ்சமாக.
கொலுசே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அடவுல இருக்கு.
ஆமாம், கொலுசு ரெண்டாயிரரூவா நிஷாவோட அடவுல இருக்குது. அது என்ன பைக்கு டியூ கட்ட காசு இல்லாமல் வச்சாச்சு.
என் பையன்
இப்போ அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பதில் இதை திருப்பி இருக்கலாம்ல நீ சொல்லியிருந்தீன்னா.
பரவாயில்ல.
சரி, நாளைக்கு திருப்பிக்கலாம், அடுத்த தடவை காசு கிடைக்கிறப்ப.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து gold Coin வாங்கினோம், பார்க்கறதுக்காக வாங்கியிருக்கோம்.
ஃபஸ்ட்டு தடவை எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக வாங்கினோம்.
சரி இருக்கட்டும்.
ஆனால் இனிமேல் ஒரு ரெண்டாயிரரூவா சேர்ந்துச்சுன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு மில்லிகிராம் எவ்வளோ சொன்னாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா கிட்ட சொன்னாங்க.
ஆமாம்.
ம் இது நம்ம ஒன்று எண்பது தான் எடுத்திருக்கோம். அதனால் நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவா பக்கமாக போட்டு கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் கம்மியாகவே போட்டு கொடுத்துருக்காங்க நமக்கு. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் gold Coin வெள்ளி காயின்ல எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வாழ்த்துக்கள்.
ம்
ரொம்ப டிஃப்ரெண்ட் என்னென்னு தெரியுமா சார்? வெள்ளி காயின் நூற்றி நூற்றம்பது ரூபா இருந்துச்சுன்னா ஒரு கிராம் எடுத்துகிட்டு வந்துடலாம். நூறுரூவா இருந்துச்சுன்னா. கோல்டு காயினாக இருந்தால் ஏழாயிரம் ரூபா வேணும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இது நூறு மில்லி கிராம் எடுக்கணும்னா நம்ம கிட்டத்தட்ட இப்போ எவ்வளவு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கிட்ட வேணும்.
ஆயிரத்தி ஐநூறு.
அதுவாக இருந்தால் ஒரு அறநூறுவா இருந்தாலே அஞ்சு கிராம் எடுத்துகிட்டு வந்துடலாம். எது இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணாலும் கையில் காசை வச்சு ஒரு ரூபா உண்டியலில் போட்டாலும் அது இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், சேர்த்து வைக்கிறோம். ம் புரிஞ்சுதா? பார்த்து பத்திரமா வச்சுக்கோ.
சரி.
சரி, நல்லா.
இந்த காசெல்லாம் எங்க போக வேண்டியது எங்க வந்துட்டு இருக்கு?
எங்கே போக வேண்டியது எங்கே வந்துக்கிட்டு இருக்கு?
கவர்மெண்ட் கடைக்கு போக வேண்டியது நிசா ஹீரோவுக்கு வந்துட்டு இருக்கு.
ஆ வச்சுக்க வச்சுக்க, நல்லது தான், நல்ல விஷயம் தானே. Okay bye.
bye. நீங்களாம் gold Coin எத்தனை கிராமில் வச்சுருக்கீங்க, எத்தனை காயின் வச்சுருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் அப்போ தான் ஃபஸ்ட்டு gold Coin வாங்கியிருக்கேன்.
ஓகே.